Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கும். அதில் பதினெட்டு நூல்கள் இருக்கும். அதில் வந்து அறநூல்கள் மட்டும் ஒரு பதினோரு நூல்கள் இருக்கும். இந்த அறநூல்களில் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்கள் இதுக்கான ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நமக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தமிழில் நிறைய நூல்கள் நூலாசிரியர்கள் பார்க்குறதுனால கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி நூல் நூலாசிரியரில் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதில் அறநூல்கள் இருக்கிற ஒரு பதினோரு நூல்களுக்கு பாருங்கள். நூல் நூலாசிரியர் ஷார்ட்கட். திருக்குறள் அப்படின்னா இதுலேயும் திருன்னு வருது. சரியா? திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். ஸோ திரு திருன்னே வருது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள்னா திருவள்ளுவர். அடுத்து பாருங்க, நாலடியார் அப்படின்னு இருக்கா, அதை எழுதியவங்க யாருன்னா சமண முனிவர்கள். இந்த அடியார்கள் அப்படின்னு யாரை சொல்வோம்னா முனிவர்களை தான். சரியா? முனிவர்கள் வந்து காவி உடை அணிஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்கள தான் அடியார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடியார்கள் முனிவர்கள் இப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நாலடியார் அப்படிங்கிறதுக்கு சமண முனிவர்கள் சரியா இருக்கும். அடுத்து பாருங்க, நான்மணி கடிகை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் விளம்பி நாகனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நாகனார் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய நாக பாம்பு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணி கடிகை அப்படின்னா மாணிக்க கற்கள், அந்த மணிக்கற்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாணிக்க கற்கள் வந்து பாம்பு, நாகப்பாம்பு கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு நான்மணி கடிகை அப்படிங்கிறதுக்கு விளம்பி நாகனார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து இன்னா நாற்பதுக்கு வந்து கபிலர். நிறைய இடத்துல நம்ம படிச்சிருக்கிறதுனால இது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இன்னா நாற்பது கபிலர். இனிவை நாற்பது வந்து பூதம் சேந்தனார். சரியா? பூதத்துக்கிட்ட சேரும்போது அது இனிமையாக இருக்குமா, நீங்களே நினச்சி பாருங்க. அப்போ இனியவை நாற்பது பூதம் சேந்தனார், ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. திரி கடுகம் அப்படிங்கிறது நல்லாதனார் வந்திருக்கா. இப்போ நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் வந்து கடுகு போட்டால் தான் வந்து குழம்பு நல்லா இருக்கும். அப்போ கடுகம் நல்லாதனார் அப்படின்னு சொல்லுங்க. திரி கடுகம் அப்படின்னா நல்லாதனார். அடுத்த நூல் பாருங்க, ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆசாரக்கோவை வந்து பெருவாயின் முள்ளியார்னா இந்த கோவையும் முள்ளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவை காயில வந்து முள் இருக்காது, ஆனால் ஆசாரக்கோவை அப்படின்னு சொல்றதுனால அதில் பெரிய முள் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லிட்டு முன்றுறை அரையனார் எழுதியிருக்காங்க. சரியா? பழமொழி நானூறுங்கிற நூலுடைய ஆசிரியர் யாரு? முன்றுறை அரையனார். இந்த முன்றுரை அப்படிங்கிறதுல வந்து உரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா வந்து நமக்கு உரைக்கிற மாதிரி பழமொழி வந்து சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். அடுத்து சிறு பஞ்ச மூலம் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா காரி ஆசான் அவங்களோடது. சரியா? சிறு பஞ்ச மூலம் அப்படின்னா காரி ஆசான். தன்னுடைய காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து கஞ்சமாக இருப்பாங்க. பஞ்சம் பஞ்சத்தில் கூட வந்து கஞ்சமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காரி ஆசான் அப்படின்னா சிறு பஞ்ச மூலம். அடுத்து பாருங்க, ஏழாதி அப்படிங்கிறத எழுதுனவங்க கனி மேதாவியார். இந்த ஏழாதி அப்படிங்கிறத நீங்கள் ஏழுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழா அப்படிங்கிறத ஏழுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கணிதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா கணிதத்தில் மேதாவியாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலாதி நூலின் ஆசிரியர் கனி மேதாவியார். முதுமொழி காஞ்சி பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். இதில் முதுமொழி முதுமை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் கூடலூர் கிழார். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு நூல் நூலாசிரியரோட ஷார்ட் கூட பார்க்கலாம். Thank you.